கடந்த சில வருடங்களாக ஜென்மச்சனியின் பிடியில் சிக்கி நீங்கள் பட்ட கஷ்டங்கள், மன உளைச்சல், தீராத பணப்போராட்டம், இந்த வலி நிறைந்த நாட்கள் முடிவுக்கு வரும் நேரம் நெருங்கிவிட்டது. இரண்டாயிரத்து இருபத்தைந்து ஆமாண்டின் கடைசி சில மாதங்கள், குறிப்பாக நவம்பர் மற்றும் டிசம்பர், உங்கள் வாழ்க்கையில் ஒரு முக்கியமான திருப்புமுனையை ஏற்படுத்தப் போகிறது. கர்மகாரகன் சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைவதும் குரு பகவானின் நிலையும் சேர்ந்து சில தாக்கங்களை உருவாக்கப் போகிறது. உங்கள் வாழ்க்கையில் ஏன் இந்த காலகட்டம் ஒரு முக்கிய அத்தியாயமாக அமையப் போகிறது? உங்களுக்கு கிடைக்கப் போகும் பலன்கள் என்னென்ன, அதே சமயம் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் என்ன என்பதைப் பற்றி இந்த வீடியோவில் விரிவாக பார்ப்போம். பகுதி ஒன்று. நீங்கள் கடந்து வந்த பாதை. கடந்த இரண்டரை ஆண்டுகளாக உங்கள் ராசியிலேயே சனி பகவான் அமர்ந்து ஜென்மச்சனியாக உங்களை வாட்டி வதைத்தார். இதனால் உடல்நிலையில் சோர்வு, மனதளவில் பெரும் அழுத்தம், என்ன செய்தாலும் ஒரு அங்கீகாரம் கிடைக்காத நிலை என பல சவால்களை எதிர்கொண்டிருப்பீர்கள். பணம் வந்தாலும் கையில் தங்காமல் செலவழிந்திருக்கும். குடும்பத்தில் சின்னதாக பேசத் தொடங்கினால் கூட அது வாக்குவாதத்தில் முடிந்திருக்கும். இந்த கடினமான காலகட்டம் உங்களை புடம் போட்ட தங்கமாக மாற்றுவதற்காகவே ஏற்பட்டது. இப்பொழுது அந்த சோதனைகள் படிப்படியாக விலகி சாதனைகளுக்கான பாதை தெளிவாகும் நேரம் வந்துவிட்டது. பகுதி இரண்டு. கிரக நிலைகளின் தற்போதைய நிலவரம், குருவின் பங்கு. உங்கள் வாழ்க்கையில் ஏற்பட போகும் மாற்றங்களை புரிந்து கொள்ள குரு பகவானின் தற்போதைய நிலையை அறிவது முக்கியம். திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி மே பதினான்கு இரண்டாயிரத்து இருபத்தைந்து அன்று குரு பகவான் உங்கள் ராசிக்கு ஐந்தாம் வீடான மிதுன ராசிக்கு பெயர்ச்சியாகி நல்ல பலன்களை தரத் தொடங்கினார். ஆனால் இங்கே ஒரு முக்கியமான விஷயத்தை கவனிக்க வேண்டும். அக்டோபர் இரண்டாயிரத்து இருபத்தைந்து முதல் குரு பகவான் வக்ரகதியில் பின்னோக்கி நகர்ந்து உங்கள் ராசிக்கு நான்காம் வீடான கடக ராசியில் சஞ்சரிக்கிறார். ஜோதிடத்தில் இது அர்த்தாஷ்டம குரு என்று அழைக்கப்படும். நான்காம் வீட்டில் குரு இருக்கும்போது பொதுவாக தாயாரின் ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் தேவைப்படும். சில நேரங்களில் மனதில் தேவையற்ற குழப்பங்கள், அசௌகரியங்கள் ஏற்பட வாய்ப்புள்ளது. பகுதி மூன்று. குருவின் பார்வைகள் தரும் பலன்கள். குருதான் இருக்கும் இடத்தை விட பார்க்கும் இடங்களுக்கு அதிக நன்மைகளைச் செய்வார். குரு பார்க்க கோடி நன்மை என்பது ஜோதிட வாக்கு. அந்த வகையில் நான்காம் வீட்டில் வக்ர நிலையில் சஞ்சரிக்கும் குரு பகவான் மூன்று முக்கிய இடங்களை பார்வையிடுவதால் சில நன்மைகளும் நிச்சயம் உண்டு. ஒன்று, குருவின் பார்வை உங்கள் எட்டாம் வீட்டின் மீது. எதிர்பாராத சில உதவிகள் கிடைக்கலாம்.
நீண்ட நாட்களாக இருந்த தடைகள் விலகும். ஆன்மீகம், தியானம் போன்றவற்றில் நாட்டம் அதிகரிக்கும். அதே சமயம் ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது. இரண்டு. குருவின் பார்வை உங்கள் பத்தாம் வீட்டின் மீது. இது ஒரு சிறப்பான அம்சம். குரு உங்கள் தொழில் ஸ்தானமான பத்தாம் வீட்டை பார்ப்பதால் வேலையில் இருந்த பிரச்சனைகள் கட்டுக்குள் வரும். எவ்வளவு சவால்கள் இருந்தாலும் உங்கள் பதவிக்கு ஆபத்து வராமல் குரு பகவான் பாதுகாப்பார். மூன்று. குருவின் பார்வை உங்கள் பன்னிரண்டாம் வீட்டின் மீது. குரு உங்கள் விரய ஸ்தானமான பன்னிரண்டாம் வீட்டை பார்ப்பதால் சுப செலவுகள் அதிகரிக்கும். குடும்பத்தில் திருமணம், கிரகப்பிரவேசம் போன்ற சுப காரியங்களுக்காக செலவு செய்ய நேரிடலாம். ஆன்மீக பயணங்கள் மேற்கொள்ளும் வாய்ப்புகளும் உருவாகும். பகுதி நான்கு. நவம்பர் மாதத்தின் திருப்புமுனை, சனி வக்ர நிவர்த்தி. ஏன் இந்த நவம்பர் மாதம் இவ்வளவு முக்கியம்? அதற்கு காரணம் உங்கள் ராசிநாதனான சனி பகவான் மீன ராசியில் உங்கள் ராசிக்கு இரண்டாம் வீட்டில் வக்ர நிலையில் இருந்து நவம்பர் மாத இறுதியில் வக்ர நிவர்த்தி அடைந்து நேராக பயணிக்கத் தொடங்குவதுதான். சனி வக்ர நிவர்த்தி அடையும் போது இதுவரை இருந்த மந்தநிலை, தாமதங்கள், தடைகள் அனைத்தும் விலகி செயல்களில் வேகம் பிறக்கும். குறிப்பாக உங்கள் ராசிக்கு இரண்டாம் வீடான தனம் மற்றும் குடும்பஸ்தானத்தில் இந்த மாற்றம் நிகழ்வதால் முடங்கிக் கிடந்த பணவரவு சீராகும். குடும்பத்தில் இருந்த குழப்பங்கள் நீங்கி ஒரு தெளிவு பிறக்கும். இதுவே நவம்பர் மாதத்தின் முக்கிய மற்றும் சாதகமான அம்சமாகும். பகுதி ஐந்து. துறை வாரியான விரிவான பலன்கள். இப்போது ஒவ்வொரு துறை வாரியாக இந்த கிரக மாற்றங்கள் என்னென்ன தாக்கங்களை கொண்டு வரப்போகிறது என்று பார்ப்போம். தொழில் மற்றும் வியாபாரம். குருவின் பத்தாம் வீட்டு பார்வையால் தொழில் ஸ்திரத்தன்மையுடன் இருக்கும். சனி வக்ர நிவர்த்திக்கு பிறகு வியாபாரத்தில் ஒரு புதிய வேகம் பிறக்கும். புதிய திட்டங்களை தீட்டி அவற்றை செயல்படுத்த இது சரியான நேரம். பணப்புழக்கம் சீராகும். உத்தியோகம், வேலை செய்யும் இடத்தில் இருந்த அழுத்தம் படிப்படியாக குறையும். உங்கள் திறமை வெளிப்பட்டு மேலதிகாரிகளின் கவனத்தை ஈர்ப்பீர்கள். நவம்பர் மாதத்திற்கு பிறகு தடைப்பட்டிருந்த பதவி உயர்வு அல்லது சம்பள உயர்வு குறித்த நல்ல செய்திகள் வரலாம். நிதிநிலை. சனி பகவான் இரண்டாம் வீட்டில் வக்ர நிவர்த்தி அடைவது ஒரு பெரிய நிவாரணம். வருமான வழிகளில் இருந்த தடைகள் விலகும். அதே சமயம் ராசியில் ராகு இருப்பதால் பங்குச் சந்தை போன்ற ஊக வணிகத்தில் அதிக கவனம் தேவை. அவசரப்பட்டு பெரிய முதலீடுகளைச் செய்வதை தவிர்ப்பது நல்லது. குடும்பம் மற்றும் திருமண வாழ்க்கை. குடும்பஸ்தானத்தில் சனி வக்ர நிவர்த்தி அடைவதால் வீட்டில் அமைதி திரும்பும். இருந்த மனக்கசப்புகள் நீங்கி ஒருவரையொருவர் புரிந்து கொள்வீர்கள்.
ஆனால் உங்கள் ராசியில் ராகுவும் ஏழாம் வீட்டில் கேதுவும் சஞ்சரிப்பதால் கணவன் மனைவி இடையே வீண் சந்தேகம் அல்லது வாக்குவாதங்கள் வர வாய்ப்புள்ளது. திருமணமாகாதவர்களுக்கு நல்ல வரன் அமைய வாய்ப்புள்ளது. ஆரோக்கியம். ராசியில் ராகு சஞ்சரிப்பதால் சிலருக்கு ஒவ்வாமை, அலர்ஜி, வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் மற்றும் மன அழுத்தம் வந்து போகும். ஆரோக்கியமான உணவு பழக்கம், உடற்பயிற்சி மற்றும் போதுமான ஓய்வு இந்த காலகட்டத்தில் மிகவும் அவசியம். பகுதி ஆறு, கவனிக்க வேண்டியவை மற்றும் பரிகாரங்கள். கிரக நிலைகள் சாதகமாக மாறினாலும் சில விஷயங்களில் நாம் கவனமாக இருப்பது நல்லது. ராசியில் ராகுவும் ஏழாம் வீட்டில் கேதுவும் இருப்பதால் தேவையற்ற வாக்குவாதங்கள், எரிச்சல் போன்றவை ஏற்படலாம். எந்த முடிவையும் உணர்ச்சி வசப்பட்டு எடுக்க வேண்டாம். இந்த கிரக மாற்றங்களின் முழுமையான நன்மைகளைப் பெற சில எளிய பரிகாரங்களை செய்யலாம். ஒன்று, குரு பரிகாரம். வியாழக்கிழமைகளில் தட்சிணாமூர்த்திக்கு மஞ்சள் நிற மலர்கள் மற்றும் கொண்டைக்கடலை சமர்ப்பித்து வழிபடுவது மன அமைதியை தரும். இரண்டு, சனி பரிகாரம். சனிக்கிழமைகளில் காக்கைக்கு அன்னமிடுவதும் மாற்றுத்திறனாளிகளுக்கு உங்களால் முடிந்த உதவி செய்வதும் சனியின் அருளை பெற்றுத்தரும். மூன்று, ராகு கேது பரிகாரம். செவ்வாய் அல்லது வெள்ளிக்கிழமைகளில் துர்க்கை அம்மனை வழிபடுவது மிகவும் நல்லது. நான்கு, குலதெய்வ வழிபாடு. உங்கள் குலதெய்வ கோயிலுக்கு குடும்பத்துடன் சென்று வழிபடுவது உங்கள் முன்னேற்றத்திற்கு மிகப்பெரிய அடித்தளமாக அமையும். கும்ப ராசி அன்பர்களே, நீங்கள் பட்ட கஷ்டங்கள் படிப்படியாக விலகும் காலம் இது. நவம்பர் இரண்டாயிரத்து இருபத்தைந்து இல் நிகழும் சனி வக்ர நிவர்த்தி உங்கள் வாழ்க்கையில் ஒரு புதிய தொடக்கத்தை கொடுக்கும். தடைகள் விலகி செயல்களில் வேகம் பிறக்கும். தொழில், நிதி, குடும்பம் என பலவற்றிலும் ஒரு முன்னேற்றத்தை காண்பீர்கள். இருப்பினும் ராசியில் இருக்கும் ராகு மற்றும் நான்காம் வீட்டில் இருக்கும் குரு சில சவால்களை தரக்கூடும் என்பதால் எதிலும் நிதானமும் கவனமும் தேவை. நம்பிக்கையுடன் இருங்கள். சரியான திட்டமிடலுடன் செயல்படுங்கள். இறை அருளும் உங்கள் உழைப்பும் சேர்ந்து உங்களை நிச்சயம் வெற்றி பாதைக்கு அழைத்துச் செல்லும். இந்த பலன்கள் எல்லாம் உங்களுக்கு பொருந்துவது போல தோன்றுகிறதா? உங்கள் வாழ்க்கையிலும் இந்த நல்ல மாற்றங்கள் நிகழ வேண்டும் என்று விரும்பினால் நம்பிக்கையுடன் கமெண்ட் பாக்ஸில் ஓம் சனீஸ்வராய நம என்று பதிவிடுங்கள். பிரபஞ்சத்திற்கு நமது நேர்மறை எண்ணங்களை அனுப்புவோம்.